களவு செய்ததால் பழி வாங்கிய மாயாண்டி சுடலை கதை முழுவதும் கேளுங்கள்.
திருநெல்வேலி ஜில்லாவில இந்த எட்டாங்கோளம் நன்னகரில் சுடலையோட பேரு பெற்ற சுடலை முத்து கோனாரும்
ஆரோ
எட்டாங்குளத்திலே சுடலை முத்து கோனாரு பெரும் புள்ளியா வாழ்ந்து கொண்டிருக்கார.
இந்த எட்டாங்குளத்து யாதவர் குலத்தில பிறந்து
ஆமா, நடுக்காட்டு தியாகி நாட்டாமை நந்தகோன் வழியிலே வந்து உதித்தவர்கள்.
ஆயர்பாடியில அவதாரம் செய்ய நந்தகோனார் வந்து
தெய்வ பக்தி நிறைந்த இடம் அல்லவா எட்டாங்குளம் களக்குடியில தெய்வ பக்தினா இங்க மாதிரி எந்த ஏரியாவிலையும் கிடையாது.
இந்த எட்டாங்குளத்துல இப்படி தெய்வத்தெல்லாம் சிறப்பா வணங்குவதற்கு
வருஷத்துக்கு ஒரு கோயில் உருவாவது, வருஷத்துக்கு 100 கொடை நடக்கு.
லட்சக்கணக்கில் செலவாகுது. ஆமா,
வருஷத்துல 100 கொடை நடக்கு. இதுக்கு முன்னால நான் அந்த ரோட்டு வழியா வரும்போது சாமி மட்டும்தான் இருந்துச்சு. இப்ப அங்க இருந்து இங்க வரும்போது பெரிய பெரிய பங்களாவா இருக்கியா கோயில்.
நம்ம வரையெல்லாம் சீட்லாம் போடல,
ஒரு ஆளு என்கிட்ட கேட்காரு, இது கோயிலா பெரிய மெல்லான்னு என்கிட்ட கேட்காரு. ரைஸ் மெல்லா இது கோயிலா தாயி அப்படின்னு.
அப்படி மண்டபம் கட்டிருக்காங்க.
இல்லைன்னாச்சும் கோயில் தாமனே. ஏ அப்பா, எட்டாங்குளம் Kalakudi மக்கள் கும்பிடுத சாமிக்கு லைட்டு கட்டுதாங்க பாருங்க. அந்த லைட்டுக்கு காணாத நாங்க கொடுக்க துட்டுங்காங்க அவங்க. அப்ப அவ்வளவு பெரிய தெய்வ பக்தி நிறைந்த இடம்.
ஆமா, இப்ப பாருங்களா, அப்ப இங்கெல்லாம் பந்தெல்லாம் போட்டுருந்துச்சு.
அதனால எட்டாங்குளத்திலே வாழ்ந்து வரக்கூடிய சுடலை முத்து கோனாருக்கு கோனா
ஆமா, கோனாருக்கு
யாரு இருக்கு மாடு இருக்கு அம்மா,
மாடு இருக்கு,
அவருக்கு ஏராளமா சொத்து இருக்கு,
சொத்து இருக்கு,
ஆடு இருக்கு மாடு இருக்கு மாடு
மாடு இருக்கு,
அடுக்கடுக்கா வீடு இருக்கு,
வீடு இருக்கு,
பாலோடும் பவுசோடும்
பவுசோடு
சுடலை முத்து கோனாருமே
கோனாருக்கு
செல்வ செழிப்போடு வாழ்ந்து வாரார்.
ஆண்டு
வாழ்ந்து வரும் அவரை தானே அழிப்பாச்சி சுடல ஐயா யாருட்டு தான் பாக்கார.
ஐயா காரே.
சுடலை முத்து கோனாருடைய குடும்பத்தை நாம் பிடிக்க வேண்டும் என்று நினைத்து
இவர் சரியான பெரும்புள்ளியா இருக்காரு.
சுடலை முத்து கோனாருக்கு ஆடு மாடு மேய்த்து வரக்கூடிய
இவருக்கெல்லாம் ஆடு மாடு மேய்ச்சாங்களா?
பெருமாள் கோனார் அவருக்கு வளர்ப்பு மகன்.
யாருக்கு? சுடலமுத்து கோனாருக்கு.
ஆமா, பெருமாள் கோனாருக்கு வளர்ப்பு மகனாகிய காக்கையங்கோனார்.
ஆமா, காக்கையன் கோனாரு.
அவர் ஆளு கருப்பா இருப்பார் அம்மியா, அதுக்கு தான் அவருக்கு காக்கையங்கோனார்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆமா, காக்கையன் கோனாரு, மூக்கையன் கோனாருன்னு.
உண்மையான பேரை விட பட்ட பேர் தான் ரொம்ப விளக்கம் பார்த்துக்கோங்க.
ஆமா,
அந்த காக்கையங்கோனாரானவரோ ஒரு செம்மறி ஆடுகளை
ஆமையா. ஏ
மேய்க்க வேணும் என்று சொல்லி ஐயா மேய்த்து கொண்டு வாரபோது
சொல்லே வாதே
பார்த்துட்டாரே மாயாண்டி.
ஆண்டு
இவனை தொடர்ந்தா சுடலை முத்து கோனார் குடும்பத்தை நாம் பிடிக்கலாம் என்று, அவர் குடும்பத்தை பிடித்தால்தான் நமக்கு பரிபூர்ண ஊட்டு கொடுப்பார் என்று நினைத்து
ஆமோ மாயாண்டி அப்பந்தான் ஏற்று பார்க்காரு. வயிறார சாப்பாடு சாப்பிடலாம்.
காக்கைய கோனாரை மதிய மயக்கி ஆடு கிழக்கு முகமாகவே செல்ல
எங்க அப்பா அழிப்பாச்சு இந்த செம்மறியாடெல்லாம் பத்திக்கிட்டு
உண்டியல் கலையத்தை கண்டு அதன் மீது ஆசையை கொண்டு
என் அப்பா அந்த உண்டியல உண்டியல் மேல ஆசை கொண்டு
உண்டியலை எடுத்து ஐயா படக்குன்னு எடுத்தாரு. பொடுக்குன்னு வேட்டிக்குள்ள போட்டு கட்டிக்கிட்டார்.
அதுல யாரு இவருடைய காணிக்கையெல்லாம் இருக்கு?
வேட்டிக்குள்ளே மறைத்து விட்டு
ஏ
மானூறு குலவழியா
ஓ
மேற்கு முகம் அவாரார
ஆரே
தெற்காடு பாதை கூடி
ரே
முதலாளி தோப்பு வழி தென்னந்தோப்பு தாண்டி வர அழிப்பாச்சி சுடலை மாயாண்டி
எட்டோ ஏ என்னடா எங்க அப்பன் அழிப்பாச்சு
பெருமாள் கோனாருடைய ரூபத்தில நேரிலே வந்தது போல, ஏ அப்பா வெள்ளைக்கல் மேல ஆட்ட திருப்பு என்று அழிப்பாச்சி மாயாண்டி சொன்ன போது அழிப்பாச்சி மாயாண்டி என்று எண்ணாமல் காக்கைய கோனார் பெருமாள் கோனார் தானோ என்று எண்ணி
அவர் ரூபத்திலையா? அப்ப தெய்வம் எப்படி வருது பாருங்க. ஓய் ஏ மாட்ட மரசாவி அவர் ரூபத்துல அவர் வாராரு. அந்த காக்கை எங்க போனாரு? ஏ அவர் தான் வந்துட்டாரோ?
மாடுகளை எல்லாம் திருப்பி அதை விட்டு உருண்டைக்கல் மலையை விட்டு பெரிய மலையை தாண்டி இடை தொண்டு வழியாக அவரும் மாடுகளை திருப்பி கொண்டு சாலையிலே உள்ள கட்டப்பனையில பெருமாள் கோனார் நின்று கொண்டு ஆடுகளை வடக்க பார்க்க திருப்பிவிட்டு சாப்பிடவா என்று பெருமாள் கோனாரிடம் சப்பானி கோனார் சொன்ன போது, ஓ சினியா, பெரிய குளத்துக்கு கீழே கரையில நான் ஒரு உண்டியலை கண்டெடுத்தேன்.
ஆமா மலை விட்டு தாண்டி ஆமோ ஏ கட்டப்பனையில அவர் பனையில் நிற்காரு. வடக்கவா திருப்பி ஏ சாப்பிடாப்பா. ஓ அப்ப சின்ன
அந்த உண்டியலை எடுத்து அதை எடுத்து வந்திருக்கிறேனப்பா, அதை நீ போய் அடுக்கு பானைக்குள்ள வச்சிரு.
அப்ப சின்னியான்னு தான் கூப்பிடுவாங்க. ஓ சின்னியா,
அடுக்கு பானைகளையும் கீழே வந்த பானையில வை, மேல வந்த பானையில வச்சா யாரும் படக்குன்னு தூக்கிற கூடாதுல.
அந்த கீழே வந்து அடுக்கு பானை இருக்குங்களா? அடியில கொண்டு கீழே வந்து பானையில வச்சிரும்.
ஆமா, அதற்கு அப்பால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எண்ணி பார்ப்போம் என்று பெருமாள் கோனார் சொன்ன போது அப்படி ஆட்டும் என்று உண்டியலை கையில் வாங்கி எட்டாங்கோலம் கொண்டு வந்து அடுக்கு பானையில கீழ் வந்த பானையில உண்டியலை வைத்து விட்டு இருவேரும் உண்டியலை உடைத்து பார்த்தார்கள்.
ஓ சின்ன நான் சொல்ல சரிதானா? ஆமா. ஏ ஏ ஏ பாத்தீங்களா எங்க கொண்டு வைக்காங்கன்னு? ஆமா, அவனை யாருக்கு தெரியக்கூடாது.
உண்டியலை தூக்கும் போது கனமா இருந்தது.
கனமா இருந்துச்சு.
உடைச்சு பார்க்கும்போது ஒரு பைசா கூட இல்லை.
அது யாரு வேலை தெரியுமா?
எல்லாம் அழிப்பாச்சி மாயாண்டி சுடலையுடைய வேலை.
என்னடா உண்டியல கனமா இருந்துச்சு, ஒண்ணும் இல்லாம இருக்கு.
ஐயா அது சமய வேளையில
ஏ
அழிப்பாச்சி மாயாண்டி மனசுலையும் என்னதார நம்ம உண்டியலை தூக்கியாந்து உடைச்சாங்கல்ல, இவங்களை சும்மா விடக்கூடாது
ரோ ஆரே ஆமா, விடக்கூடாது என்று அழிப்பாச்சு.
என்று ஆடு மாடு மேய்க்கும் போது உண்டியலை கொண்டு வந்த சப்பானி கோனார அழிப்பாச்சி மாயாண்டி யாருட்டு பாக்கார ஐயா காய்ச்சலில் யாவதார ஒரே நாள் காய்ச்சல் சப்பானி கோனார் இறந்து விட்டார்.
ஓ ஆண்டே ஆரே, இவர் தான் கொண்டு வந்தாரு. ஒரு நாளா காய்ச்சல் அடிச்சிருக்கு. நம்ம உண்டியில கொண்டு வந்தாங்களா?
அடுத்து நமக்கு நிலையம் நாம் நினைக்கும்படி ஊட்டு போட்டு கொடுக்க நல்ல ஒரு வசதியான குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்று யாரை பிடிப்போம் என்று மாயாண்டி எண்ணுதார எட்டாங்குளம் கிராமத்தில யார் யார் இருக்கிறார் என்று அழிப்பாச்சி சுடலை மாயாண்டி நினைக்கும் போது இந்த எட்டாங்குளம் கிராமத்திலே பால் பாக்கியம் ஆடு மாடுகள் செழிப்பாக இருக்கும், குடும்ப மக்கள் செல்வத்தோடு பெருகிடும்படியாக இருக்கக்கூடிய சுடலை முத்து கோனாரை நாம் பிடிக்க வேண்டும் என்று அவரை பிடித்தமானா நிலையம் அது வாங்கிடலாம் என்று எட்டாங்கோலம் தன்னாதியில யாதவர் வம்சத்தில பாலோடும் பவுசோடும் ஆண்டு வரும் சீமானும் முப்பிலியாண்டி கோனாரும் மனைவியாகிய சங்கரம்மா
வீட்டு போட்டு கொடுக்க ஒரு ஆளா பிடிக்காரு அவரு. இவர் யார்கிட்ட பார்த்தாரு? ஆமோ இருக்கும் அவனா யாமோ ஆமா, முப்பிலியாண்டி போனாரு.
அவருடைய வாரிசுகள் நல்ல கண்ணு கோனார், இரண்டாவது பிள்ளை சொக்க கோனார்.
அந்த வாரிசுகள் எல்லாம் நல்ல கண்ணு போனாரு. இந்த சுகநாச்சியம்மா பேரு.
ஆமா, முப்பிலியாண்டி கோனாருக்கு இரண்டாவது மனைவி அவதான் மீனாட்சி அம்மா.
இரண்டாவது மனைவி அந்த மதுரை மீனாட்சி அம்மா.
அவருடைய தவம் இருந்து பிறந்த புதல்வர்கள் இந்த சுடலைமுத்து கோனாரும் சங்கர்லிங்க கோனாரும்.
ஆமா, அந்த சங்கலிங்க கோனாரும்.
இவர் இருவேரும் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வருகிறார்கள் அல்லவா.
ஆமோ
அம்மா இவரை பிடிக்கணுமே
ஏ
நிலையம் அது வாங்கணுமே அழிப்பாச்சி சுடல ஐயா என்னாத என்னவெல்லாம் என்னாத என்னவெல்லாம் மாயாண்டி என்னதார.
ஓ
இவரை பிடித்தா ஊட்டு வாங்க முடியும் என்று நினைத்து என் அழிப்பாச்சி சுடலை மாயாண்டி
ஆமோ எங்க அப்பனான மாயாண்டி சுடல
முப்புலியாண்டி கோனாருடைய மனைவி மீனாட்சி அம்மா இவருடைய வாரிசை ஏறிட்டு பார்க்கும்போது சங்கர்லிங்க கோனார் மனைவி சுடலி அம்மா அவளை பிடித்தா நான் ஊட்டு வாங்கலாம் என்று எண்ணி அழிப்பாச்சி மாயாண்டி அவளை யாரிட்டு பார்க்கார நினைத்தபடி வாங்கணும.
அந்த மீனாட்சி அம்மா ஆமோ அந்த சுடலி அம்மா எத்தனை ஆளை பிடிச்சிக்காரு பத்தியடா? ஏ ஆரோ ஏ
சுடலி அம்மா ஆனவளுக்கு 8ஓட 8 நாளா காய்ச்சல் அடிக்குதையா, காய்ச்சல் அடிக்குதையா, கடுங்குளிர் ஆகுதையா.
ஆளோ ஐயா ஐயா காய்ச்சல் அடிக்குதையா கடுங்குதில் ஆகுதையா. காய்ச்ச குளிர்
சுடலி அம்மாளுக்கு 8 நாளா காய்ச்சல் வெண்குளிர் தலைவலி தீராம இருக்கு.
காய்ச்ச குளிர் தூக்கி தூக்கி அடிக்கி
என்னமோ என மாயமோ தெரியலையே.
என்ன அநியாயமோ நடந்துரு இல்லையா?
மாந்திரவாதியை கொண்டு வந்து குறிகேட்க வேணும் என்று அவன் நாட்டு மாந்திரவாதியை கொண்டு வந்தா அரையும் குறையுமா குறிய சொல்லி முடிச்சிருவான்.
வந்து அம்மோ வந்தா யானை கொண்ட சொல்லுவான்,
அதனால அழிப்பாச்சி சுடலையே கட்டுப்படுத்த நம்ம நாட்டு மாந்திரவாதி ஆகாது.
நம்ம நாட்டு ஆந்திராதி முடியாது.
மலையாளம் போகணுமே போ,
போகணுமா
மலையாள தேசத்தில மாந்திரவாதிய பார்க்கணுமே
பார்க்கணும்
என்று நந்தம்புணல் ஊரு வந்து
ஊரே வந்து
ஏன்னா அந்த காலம் மாந்திரவாதியில சிறந்தவங்க புனலூர்ல தான் இருந்திருக்காங்க.
இந்த காளிப்பாளைய கூட்டம் தான் கூடுதல்.
நம்ம காளிப்பாளையம் கூட்டம் தான் பெருங்கூட்டம்.
நந்தமணலூர்ல
அவங்க வந்தா தான் தெய்வங்களை கட்டுப்படுத்த முடியும் என்று மனமதியிலே எண்ணி கொண்டு எண்ணி
பிடிச்சு அடைக்கலாம் என்று கொண்டு
மலையாள தேசத்தில மாந்திரவாதியை அழைத்து வந்து
வந்து
குறியதும் பார்க்கும் போது
பார்க்கும்போது
சொல்லுதார மாந்திரவாதி,
ஏ மந்திரவாதிய
ஏ ஐயாவே பெரியோர்களே, பெரிய சுடலி அம்மா என்பவளுக்கு ஐயா பியாயம் இல்லை, பிசாசு இல்லை, மையம் இல்லை, மாந்திரம் இல்லை, காத்தும் இல்லை, கருப்பும் இல்லை, அழிப்பாச்சி சுடலையா, அழிப்பாச்சி சுடலையா.
பெரியோர்களே என்பவர்க்கு
அந்த சுடலைய மலை துறந்துட்டார.
அரே ஓ
அந்த அழிப்பாச்சி மாயாண்டி சுடல சுடலி அம்மாளை விட்டு நல்வாழ்வு கொடுக்க வேணுமானா சுடலி அம்மாளுக்கு அழிப்பாச்சி மாயாண்டி குணமடைய செய்யணுமே ஆனா இங்க சுடுகாட்டுக்கு வந்து கருங்கிடா நெஞ்சு போட்டு பலி கொடுத்து ஒருவான பொங்கல் இட்டு வணங்கி வந்த சுடலி அம்மாளுக்கு நல்ல சுகம் கிடைக்கும் என்று ஐயா கோடாங்கியும் சொன்ன போது கோடாங்கி சொல்ல கேட்டு ஆட்டும் என்று சம்மதித்து
எங்க அப்பன் சொல்லல ஐயா பத்தியடா சொல்லி மலக்கு. ஆமா சுடுகாட்டுக்கா அந்த கரகன் நெஞ்சு பலி பொங்கல் விட்டு அப்படின்னு கோடாங்கி சொன்னார் மந்திரவாதி. ஏ ஏ ஓ
சுடுகாடு தன்னதியில
ஏ
கருங்கிடா கொண்டு வந்து என் நெஞ்சு கீறி போடுதார படப்பதவும் போட்டல்லவோ சுடலை அம்மாளுக்கு நல்ல சுகம் கிடைத்தது, காய்ச்சல் தீர்ந்தது.
வந்தே ஆரோ ஏ. ஆமா, அவர் குணமாயிட்டாவோ மாயாண்டி அருளால.
அழிப்பாச்சி சுடலை மாயாண்டி அருளால குணமடைந்தா.
அந்த மாந்திராஜ் சொன்ன போது
மறுபடியும் பார்த்தார் அழிப்பாச்சி சுடலை மாயாண்டி.
நம்ம இவங்க வணங்கிட்டாங்க, பிடிச்சோம்,
சுடலி அம்மாளை பிடிச்சோம், ஒரே ஒரு கிடா தான் கிடைச்சது, போதுமான சாப்பாடு இன்னும் நம்மளுக்கு நிறையலைய என்ற அழிப்பாச்சி சுடலை ஐயா நினைக்கார மனசுலதான் இவளை இப்படியே விட்டோமானா நமக்கு ஊட்டு போட்டு கொடுப்பதற்கு வேற பெரும் புள்ளி யாருன்னு நினைச்சு பார்ப்போமே என்ற ஆண்டவன் அழிப்பாச்சி மாயாண்டி என்னும் போது சங்கர்லிங்க கோனார் குடும்பத்தை விட்டு விட்டு.
நமக்கு நெஞ்சு பலி போட்டாங்க, கிடைக்கலையா? ஏ ஓ ஆனா மாக்கே அமையா.